சின்ன வெங்காய தொக்கை மைக்ரோவேவ் அவனில் ரொம்ப குவிக்காக எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ கால் கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன மிக்சியில் போட்டிருக்கேன். இதை ஒன்று குத்தலமாக இருக்க மாதிரி இந்த மாதிரி செதைச்ச மாதிரி இயக்கி எடுத்துக்கணும். இப்போ இதை மைக்ரோவேவ் அவன் பாத்திரத்தில் போட்டு இப்போ மூணு டீஸ்பூன் புளி பேஸ்ட் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெள்ளை துருவல் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு மைக்ரோவேவ் அவனில் ஹையில் நாலு நிமிஷம் வச்சு எடுக்கணும். நாலு நிமிஷம் கழித்து இதில் இந்த அளவுக்கு கெட்டிப்பட்ட பிறகு உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகம் சேர்க்கலைங்க. இப்போது இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெயில் தேவையான அளவு கடுகு தாளிச்சிட்டு அதோடு சேர்த்து கலந்துடணும். கடைசியாக இன்னொரு நிமிஷம் வச்சு எடுத்த பிறகு கடுகுத்தூள், வெந்தயத்தூள், வறுத்த வெந்தயத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டாக்க மிக சுவையான சின்ன வெங்காய தொக்கு ரெடி. இதை மைக்ரோவேவ் அவனில் செய்கிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட டைம் ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லி இது ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை.